இன்னையிலிருந்து உங்க வாழ்க்கையில பேச ஆரம்பிங்க. நீங்க என்ன வெளிப்பாட்டில் இருக்கிறீங்களோ அந்த வெளிப்பாட்டிலிருந்து நீங்க பேசணும். சுவிசேஷம் பேசுகிற இடத்துல அழிவு நிறுத்தப்படும், ஜீவனும் அழியாமையும் வெளியரங்கமாகும். நீங்க பேசுகிற இடத்துல கர்த்தர் ஜீவனை அனுப்புகிறார். அவன் கெட்டு போவதில்லை என்பது தேவன் கொடுத்த ஸ்டேட்மெண்ட். அதை ஒருத்தரும் மாற்றவே முடியாது. என் ஆடுகள் என்னுடைய கரத்தில் இருக்கிறது, ஒருவனும் அவைகளை என் கைகளிலிருந்து என்ன பண்ணுவதில்லை, பறித்து கொள்வதில்லை என்று சொல்லுகிறார். அவைகள் கெட்டு போவதும் இல்லை, அவைகளை ஒருவனும் என் கையிலிருந்து பறித்து கொண்டு போவதும் இல்லை. எவ்வளோ பெரிய அஷூரன்ஸ் ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். இவ்வளோ கொடுத்திருக்கும் போது கர்த்தருடைய கையிலேயே நான் கெட்டு போயிருவேன் அப்படின்னு நம்ம நினைக்க கூடாது. கர்த்தருடைய கையில் இருக்கிறதுனால என்னை கெடுக்கிற எல்லா சூழ்நிலைகளும் வெளியேறுவதாக. என்னுடைய வாழ்க்கையில் அழிவை கொண்டு வருகிற எல்லாவற்றையும் நான் எதிர்க்கிறேன். என் வாழ்க்கையில இடம் கிடையாது. தேவன் இருக்கிற இடத்துல அழிவு இல்லை, பெருக்கம் இருந்துச்சு. எங்கெல்லாம் இயேசு வராரோ அங்க அழிவு இல்லை, அங்க பெருக்கம் இருந்தது. 5 அப்பம் 2 மீன் 5000 பேருக்கும் 12 கூட நிறைய மீதியும் வர முடியும். தேவன் இருக்கிற இடத்துல வளர்ச்சி தான் இருக்கணுமே ஒழிய அழிவு இருக்கக்கூடாது. அழிவு இருக்கக்கூடாது, டிகே இருக்கக்கூடாது. எல்லா சரீரங்களை பார்த்து வியாதிகளை சபிக்கிறார், வியாதியை சபிக்கிறார், நோயை சபிக்கிறார், மரணத்தை சபிக்கிறார், பேரழிவுகளை சபிக்கிறார். காற்றும் கடலும் கொந்தளித்த போது இயேசு சொல்லுகிறார், இறையாதே அமைதலாரு. There is no place for decay. அழிவுக்கு இடமில்லை, நீ அழிக்க முடியாது. நீ எதுக்கு கொந்தளிக்கிற? எங்க படகை கமுத்தி எங்க உயிரை வாங்கலாம்னு தானே. No way, Jesus stopped it. இயேசு அதை நிறுத்தினார். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில போராடாதீங்க, அதிகாரத்தை பயன்படுத்தி நிறுத்துங்க சிலதெல்லாம். இயேசுவின் நாமத்துல எங்க வாழ்க்கையில பொருளாதாரத்துல அழிவை கொண்டு வருகிற எல்லா நஷ்டத்தின் ஆவிகளை நிறுத்துறோம் இயேசுவின் நாமத்தை. எங்களை பற்றாக்குறையில வச்சிருக்கிற எல்லா சூழ்நிலையும் நாங்கள் நிறுத்துகிறோம். தரித்திர ஆவிக்கு எங்க வாழ்க்கையில இடம் கிடையாது. பலவீனத்திற்கு எங்க குடும்பத்துல இடம் கிடையாது. என் சரீரத்துல வேதனை கொடுக்கிற எல்லா கிருமிகளையும் எல்லா வியாதிகளையும் நோய்களையும் இயேசுவின் நாமத்துல நான் நிறுத்துகிறேன். அவருடைய ஜீவன் எனக்குள்ளே இருக்கிறது. குடும்பத்துல சமாதானத்தை கெடுக்கிற எல்லா சூழ்நிலைகளும் இயேசுவின் நாமத்துல வெளியேறு என்று கட்டளை இடுகிறோம். வேதம் சொல்லுது, பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள். அப்ப என்ன பண்ணிடுவான்? முதல்ல நீங்க வியாதி பிசாசு தான் கொடுக்குறான்னு தெரிஞ்சா தான் அவனை எதிர்ப்பீங்க. அப்ப பிரச்சனைனா கர்த்தர் கொடுக்குறான்னு தான் வாங்கி வச்சுட்டு இருக்கிறோம். கர்த்தர்லாம் இப்போ வியாதி கொடுக்கிறவர் அல்ல. யோசிச்சு பாருங்க, 3.5 வருஷ சர்வீஸ்ல இயேசு செஞ்ச ஊழியத்துல ஒருத்தனுக்கு வியாதியை கொடுத்தாருன்னு சொல்லுங்க பார்ப்போம்.
இல்ல ஒருத்தனையாவது வியாதிப்பட்டவனை பார்த்து தம்பி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ கர்த்தர் கொடுத்துருக்காருன்னு சொன்னாரா? இல்ல, பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குகிறவராய் சுற்றி திரிந்தார். என்ன வியாதியா இருந்தாலும் கண்டிப்பா ஆண்டவர்கிட்ட இருந்து வந்திருக்காது, பிசாசு தான் கொடுத்துருக்கான். நான் உன்னை சுகமாக்குறேன். அவர் வெளிப்படும் போது ஜீவன் வெளிப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு நான் சொல்றேன், உங்க வாழ்க்கையில நீங்க கஷ்டப்படுறீங்களா? நீங்க படுற எந்த கஷ்டமும் கர்த்தர்ட்ட இருந்து வரல. God never allow struggle. திராணிக்கு மிஞ்சி சோதிக்கப்பட என்ன பண்ண மாட்டாரா? இடமே கொடுக்க மாட்டார். உங்களை கஷ்டப்படுத்துகிற வேதனைப்படுத்துகிற எதையும் தேவன் அனுமதிக்கவே மாட்டார். உங்களை பாதிக்கிற எல்லா சூழ்நிலைக்கு எதிராக தேவனே தம்முடைய வல்லமை விளங்க பண்ணுகிறார். God wants to deliver you from decay. எல்லா அழிவிலிருந்து தேவன் நம்மை காக்க விரும்புகிறார். தம்முடைய பிள்ளைகள் அழிந்து போவதை பார்த்து சந்தோஷப்படுகிற தகப்பன் அல்ல, ஜீவனை கொடுத்தாகிலும் காக்கிற தேவன். நம்மை காப்பதற்காக, நம்மை விடுதலை ஆக்குவதற்காக தம்முடைய ஜீவனையும் கொடுத்து தம்முடைய ஒரே பேரான குமாரனை நம்ம எல்லாருக்காகவும் கொடுத்தவர் அவரோடு கூட மற்ற எல்லாவற்றையும் அருளாதிருப்பது எப்படி? He gives healing. அவர் சுகத்தை கொடுக்கிறார், சந்தோஷத்தை கொடுக்கிறார், ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார், நன்மையை கொடுக்கிறார், சமாதானத்தை கொடுக்கிறார், உறவுகளை கொடுக்கிறார், எல்லாமே கர்த்தர் கொடுக்கிறார். உங்க வாழ்க்கையில எந்த ஏரியாலெல்லாம் நீங்க கஷ்டப்படுறீங்களோ, பாதிக்கப்படுறீங்களோ, I believe இந்த காலை நேரத்தில் இந்த சுவிசேஷமே உங்களை விடுதலை ஆக்குவதாக.